உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம். ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே 5 கிரகங்கள் வருகிறார்கள். 5ஆம் வீட்டுல சூரியன் உச்சமாக போறார். அது ஏப்ரல் 14 நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நடக்கிறத மட்டும் கேளுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடமாகப்பட்ட உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம், இந்த இடத்துல 5 கிரகங்கள் வராங்க. ஏப்ரல் மாசம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைச்சிடும். ஆனா கிடைக்கிற வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிடும். நீங்க தான் அடுத்த இன்சார்ஜ், நீங்க தான் அடுத்த ஹெட், அடுத்த டீம் லீடர் என்று அறியப்படுவீங்க. இந்த 4ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது எந்த விதமான பலன்களை தரும்? போற போக்குல உங்க டீம் லீடர் என்ன பண்ணிட்டாரு, வேலையை ரிசைன் பண்ணிட்டு அவர் வேற ஊர் மாறுதல் ஆகி போகும்போது அடுத்த டீம் லீடர் நீங்க தானே கையெழுத்து போட்டு போயிட்டாரு. ஆனா கையெழுத்து போட்டு போனாலும் போனாரு, அந்த வேலைக்கு உங்களுக்கு தகுதியாங்கிறத நீங்க பாத்துக்கங்க. நிறைய பேருக்கு என்னன்னா, ரொம்ப ஈஸியா வந்து இன்ஸ்டா போடுற மாதிரி, ரீல்ஸ் போடுற மாதிரி, போஸ்ட் போடுற மாதிரி, பவர் பாயிண்ட் போடுறது ரொம்ப ஈஸின்னு நினைச்சுக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஆபீஸ் பிரசன்டேஷன், பிசினஸ் பிரசன்டேஷன்ங்கிறதெல்லாம் ஒரு ஆர்ட். அதுக்கு தனியா ஒரு ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். சார், சில பேருக்கு திடீர்னு டீம் லீடர் பதவி கிடைச்சிரும். ஆனா அந்த பதவி எப்படி நடத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு எப்படி நடத்துறதுன்னே தெரியாது. டீம் எப்படி மேனேஜ் பண்றதுன்னே தெரியாது. அப்போ அவங்க மார்னிங் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்றாங்க. அவங்க wife, team leader wife phone பண்றாங்க. அவர் ஃபோன் அடிச்சு, என்ன டாடா ஸ்கை ரீசார்ஜ் நம்பர் சொல்றேன், ரீசார்ஜ் பண்றியா அப்படின்னு கேட்கிறாங்க. நான்சென்ஸ். நான் எவ்வளவு பெரிய டீம் லீடர், நான் இங்க மீட்டிங் நடத்திட்டு இருக்கேன், ரீசார்ஜ் பண்ணவா சொல்றேன், டேய் இது என்னன்னு பாரு அப்படின்னு கொடுத்துறது. அதுக்கப்புறம் ப்ரெஷரை மேனேஜ் பண்ண முடியாம அதுக்கப்புறம் வந்ததுன்னா, அதாவது உங்களுக்கு என்னன்னா இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்ட கனவு நிறைவேறிடுச்சு. 4ஆம் இடம் கிரகங்கள் என்ன பண்ணும்னா அந்த 4ஆம் இடத்தை கொடுத்துட்டு நீ என்ன வேணும்னு கேட்ட, நீ இனிமே ஜெனரல் மேனேஜர் ஆகணும்ட்ட, ஆயிட்ட, ரைட், பிளஸ்டு போ, கொடுத்துட்ட, இப்ப நீ சந்தோஷமா இருக்கியா? சரி, உண்மையிலே சொல்ல போனா நம்ம சந்தோஷமாவே இருக்க மாட்டோம். இதை விட மோர் பிரஷர் வராத வரைக்கும் இது பிரஷர். இதுவரை நீங்கள் வாழ்க்கையில் தாங்கிக் கொள்ளவே முடியாதவை என்று எதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ அதெல்லாம் நீங்க தாண்டி தாண்டி வந்தவைதான். இதை ஐயோ அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் என்னைக்கோ நீங்க தாண்டி வந்துட்டீங்க. நீங்க முடியாது முடியாதுன்னு சொன்னதெல்லாம் நீங்க தாண்டிட்டே வந்துட்டீங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 4ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது நீங்கெல்லாம் வந்து நம்ம டீம் மெம்பரா இருந்து ஜாலியா சுத்திட்டு இருந்த பசங்க தான், உங்களால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க தான். ஆனா இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால் சுதந்திரம், உங்க மைண்டை நீங்க மேனேஜ் பண்ண கத்துப்பீங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நான் இப்ப சொன்ன பாருங்க அந்த கதை, இந்த எருமை மாடும் இந்த பன்றி, இதெல்லாம் என்ன அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ். தேவையில்லாத லோட மண்டுக்குள்ள விடும்போதுதான் உங்களுக்குள்ள பிரச்சனை. உங்க வீடு வீடா இருந்த வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வந்தது. நீங்க என்ன பண்றீங்க, டீம் லீடர் பதவி வந்தோடனே நீங்க பெரிய ஆள் நீங்களே நினைச்சுக்கிறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான் எல்லாம். அதனாலே என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வர்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நம்ம இப்படி முகத்தை வச்சுக்கணும், நம்ம இப்படி பேசணும், இல்ல உங்களோட கற்பனை, அப்படிலாம் இல்லாம கூட நீங்க இருக்கலாம். சோ 4ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது என்ன விதமான எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு நேரத்துல பதவியை தருகிறது, ஆனால் ஒரு நேரத்துல இருக்கின்ற சுகத்தை கெடுத்து விடுகிறது. அக்கடான் நான் இருந்தேன், அந்த சுகம் போச்சு, அக்கடான் இருந்த ஒரு நிம்மதி போச்சு போன்ற விஷயங்கள்லாம் அந்த 5 கிரக சேர்க்கை தருகிறது. 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். யாருக்கெல்லாம் அம்மாவுக்கு உடம்பு முடியலையோ அவர்கள் அம்மாவோட உடல்நிலையை சரி பண்ணி கையில் கொடுத்துருவார், சரி பண்ணி. 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு, 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். வீடு, மாடு, மனை போன்றவை வாங்கும் நேரம். புதுசா வீடு வாங்குவீங்க, புதுசா லேண்ட் வாங்குவீங்க, புதுசா கார் வாங்குவீங்க. சோ அப்படி அந்த மாதிரி புதிய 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 இதெல்லாம் சொத்துக்கள் எல்லாம் சேர்த்துவீங்க. லேண்டு, காரு, வீடு போன்ற நிறைய விஷயங்களை நீங்க சம்பாதிக்க போறீங்க. 4ஆம் இடம் என்பது உண்மையில சொல்ல போனா உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை. இது வரைக்கும் நீங்க எதுக்கு வேலைக்கு ஆக மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்களே கூப்பிட்டு பிரமாதம், நீங்க சூப்பரா ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து பிஸியா இருப்பீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற டாஸ்க். என்ன டாஸ்க் உங்களுக்கு? இவர் வந்து 5ஆம் வீட்டுல 4ஆம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் இருக்காங்க. 4ல இருந்து அத்தனை பேரும் 10 பாக்குறாங்க. ஒரு பெரிய விஷயமே அதுதான். இந்த 4ஆம் இடத்தில் வந்தது கூட பெருசு இல்லை, அவர்கள் அத்தனை பேரும் 10 பாக்குறாங்க. 10ங்கிறது என்னன்னா வெகு பிரபல யோகம். வெகு பிரபல யோகத்தை இத்தனை பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா நீங்க பெரிய பிரபலமாயிருவீங்க, ரொம்ப பெரிய பிரபலம் ஆயிடுவீங்க. சோ 10ஆம் இடத்தை இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது என்ன விதமான பலன்கள் ஏற்படும்? வெகு பிரபல யோகம் என்பது ஏற்படுகிறது.
விஷயம் என்னன்னா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்று காலையில என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட வச்சிருந்தேன், நமக்கு மக்களை பிடிக்குதாங்கிறது விஷயம் இல்ல, மக்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கணும், அதான் விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த பிரபல யோகம் வரும்பொழுது சாதாரண ஒரு போஸ்டிங்ல இருப்பாங்க. உங்க வீட்டு பக்கத்துல கூட பாருங்க, ஒரு சின்ன போஸ்டிங்ல இருப்பாரு. அவர் வந்து உங்க வீட்டு டெத்து, உங்க வீட்டு கல்யாணம் எல்லாத்துக்கும் அவர் வருவாரு, எடுத்து செய்வாரு. அவர் வந்தா உங்களுக்கு ஒரு மன நிறைவா இருக்கும். இவர் மிகப்பெரிய பதவியில் இருப்பாரு, ஆனா அவர் வரவே மாட்டாரு. அப்போ நீங்க அதிகமா நேசிக்கிறது யாருன்னா அன்றாடம் பார்க்கக்கூடிய ஆளு. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல உங்க வெகுஜன பிரியனாக உங்களை மாற்றி விடுகிறார். ஏழை பங்காளன்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாதாரண உங்க கம்பெனில இருக்கிற சாதாரண ஆளு கூட நீங்க வந்தீங்கன்னா அவர் ஷிஃப்டா இது அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓ அவரா, அவர் தான் இன்னைக்கு பாசா, இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் அவரா, அந்த மாதிரி நீங்க வந்தாலே ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம். இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் அப்படி பார்த்ததில்லை. இந்த கிரக சேர்க்கை என்ன தருகிறது என்றால் மக்களிடையே மதிப்பை உண்டாக்கி தருகிறது. சார் நான் கூட உங்களை என்னவோ நினைச்சேன் சார், நீங்க பண்ணதுக்கு அர்த்தம் எனக்கு இப்பதான் சார் புரிஞ்சுது அப்படிமா. சோ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு காம்படேட்டிவா நினைச்சீங்களோ அவங்களே வந்து எதுக்குப்பா சண்டை, இருக்கிற காலம் கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்துட்டு போறோம், யாரும் யாருக்கும் சார் உலகத்தில் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கான ஒரு நேரம் ஒன்று வரும். வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு தரும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்கு. நீங்க உங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை மட்டும் கொடுங்க, மீதி தன்னால காலம் உங்களை தூக்கிட்டு போகும். ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், என் வாழ்வில் நான் புரிந்ததை சொல்லுகிறேன். ஒரு இலவம் பஞ்சை போன்றது இந்த வாழ்க்கை. இந்த காத்து இந்த இலவம் பஞ்சை அப்படி தூக்கிட்டு போகும். ஒரு ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், அப்படி இலவம் பஞ்சு மாதிரி நம்மளை தூக்கிட்டு போகும். எங்க கொண்டு போய் சேர்த்துன்னு தெரியாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்கேயாவது போட்டு அந்த கதையை முடிச்சு விட்டுரும். அந்த இலவம் பஞ்சு முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அது வரைக்கும் இந்த காத்துல நீங்க பெருசா பறந்துக்கலாம், உயரத்துக்கெல்லாம் போகலாம், என்னென்னமோ பண்ணலாம், உலகத்தை நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஆஃப்டர் ஆல் ஒரு பஞ்சு, ஒரு காத்து அடிச்சது பறந்துட்டீங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு காத்து அடிக்குது, பறக்க போறீங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, உங்களோட ஹிரார்கி என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பதவி கொடுக்க போறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பன்றிகள் எரும மாடு மாதிரி அந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மைண்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வெளியே தள்ளி விட்டு நான் எனும் எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு ஜாலியா டீம் மெம்பர்ஸோட ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளணும். நீங்க தான் பிரபலமாக போறீங்களே, அதனால எப்படி கலந்துக்கணும், என்ன பண்ணணும், கீழே போட்டு நம்பருக்கு போன் பண்ணி கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.